அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த மித்ரன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். மித்ரன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, ஈகோ குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்க சுயநலவாதியாக இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்களால் மன வருத்தங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆறாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, கண்டிப்பாக படிக்கிற காலத்தில் வந்து தடை அரியர் போட்டு படிக்கிறதோ அல்லது வந்து படிப்பில் வந்து உங்களுக்கு கண்டினியூட்டி வந்து மிஸ் ஆகிறது இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்களோட கம்பேர் பண்ணி அவங்களோட ஒருபடி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா அப்படின்னா எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஏமாற்றமே நடக்கும். சாதாரணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும். இதை நீங்கள் அனுபவ ரீதியாக உணரலாம். பத்தாவது பாயிண்ட்டு, சோம்பேறித்தனம் அசால்ட்டுத்தனம் இருக்குங்க. 11வது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. 12வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் குலதெய்வம் போக ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருக்குதுங்க. அவங்க அப்பா குடும்பத்தில் ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டு வந்திருக்காங்க, அதை வழிபட்டுட்டு வாங்க. 13வது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து பூர்வீகத்தை விட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 14வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் கைவிட்டு போயிருக்கும். 15வது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க கூட ஒற்றுமை இருக்காது, சொந்தக்காரங்களால் சப்போர்ட் இருக்காது. 16வது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 17வது பாயிண்ட்டு, நீங்கள் வெஹிக்கிள் யூஸ் பண்ணாலோ கார் யூஸ் பண்ணாலோ அடிக்கடி ரிப்பேர் ஆகும், அதனால் செலவுகள் ஏற்படும். 18வது பாயிண்ட்டு, அடிக்கடி ஹெல்த் பிரச்சனையெல்லாம் அவதிப்படுவீங்க. 19வது பாயிண்ட்டு, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமாக இருக்கும். 20வது பாயிண்ட்டு, அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 21வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 22வது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. 23வது பாயிண்ட்டு, ஒன்று அப்பா கூட பகைகள் ஏற்படும், இல்லைன்னா இளம் வயதிலேயே அப்பாவை இழந்திருப்பீங்க. 24வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 25வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 26வது பாயிண்ட்டு, மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 27வது பாயிண்ட்டு, மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட், அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 29வது பாயிண்ட், அப்பா வழியில் வழிபட்ட அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் இந்த பெண் சாபம் நிவர்த்தி உடனே செஞ்சிடணும். 30வது பாயிண்ட்டு, பேராசைப்படக்கூடாதுங்க. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல தொழில் காரணமாகவோ பேராசைப்பட்டு அதனால் ஒரு இல்லீகலான விஷயங்களை ஈடுபடுவீங்க. அதனால் அவமானங்கள் அவமானங்களை சந்திப்பீங்கன்னு இருக்குங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். 31வது பாயிண்ட் அம்மாவுக்கு 2 பேர் உண்டு. 32வது பாயிண்ட் அம்மாவுக்கு மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 33வது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. 34வது பாயிண்ட் மனைவி புத்திசாலியாக இருப்பாங்க. 35வது பாயிண்ட்டு மனைவி கண்டிஷன் போடுவாங்க. 36வது பாயிண்ட் இடம் வீடு சொத்தால் நஷ்டத்தை அடைவீங்க. 37வது பாயிண்ட் மனைவி வந்து முன்கோபியாக இருப்பாங்க. 38வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசமுள்ள மனைவி அமைவாங்க. 39வது பாயிண்ட் உங்களுக்கும் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும், திருப்தி இருக்காது. 40வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தரம் பிரச்சனையை சந்திச்சிருவீங்க. 41வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்ச நஷ்டமாயிரும். 42வது பாயிண்ட்டு அப்பா வழியில் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்துட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. 43வது பாயிண்ட்டு கேல்குலேட்டிவ் மைண்டுங்க, நீங்கள் கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உண்டு. 44வது பாயிண்ட் உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியமாக சரி செஞ்சிடணும். 45வது பாயிண்ட் மாமியார் வந்து ஒரு வில்லங்கக்காரியாக இருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, லேசில் திருப்தி அடைய மாட்டாங்க. 46வது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 47வது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அது ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலைகளாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். 48வது பாயிண்ட்டு அப்பாவுக்கு வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையாகவும் ஃபைனான்சியல் ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ ஒரு பெருத்த கஷ்டங்களை சந்திப்பார். 49வது பாயிண்ட்டு ஜோதிடம் ஆன்மீகத்தெல்லாம் உங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் எங்கிற வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் மித்ரன் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு அந்த பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.